உலகெங்கிலும் இருக்கும் OS பக்தி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. OS பக்தி நேயர்களுக்கு நான் ரொம்ப புதுசு. எப்பயுமே இந்த புதுசாக வர்றவங்களை எப்போ பார்த்தாலும் ரேக்கிங் சார். என்ன டெய்லி ஒரு புது புது சேனலில் போகிறேன், போகிற இடமெல்லாம் ரேக்கிங் பண்ணுறாங்க. ஏதாவது கமெண்டில் ஏதாவது போடுறாங்க. ஆனால் ஒரு தடவை நம்ம ஷோ பார்த்ததுக்கப்புறம் திரும்ப மீண்டும் நம்ம ஷோ தான் வேணும்னு கேட்குறாங்க. அவ்வகையில் நாம் தொடர்ந்து பணியாற்றப் போகிறோம் இந்த சேனலில். இன்று புத்தாண்டு 2025 நியூ இயர் நமக்கு என்ன கொண்டு வந்து தரப்போகிறது? மலர் செண்டுகளை பரிசாக்கப் போகிறதா அல்லது பணமழை கொட்டப் போகிறதா? யாரெல்லாம் கார் வாங்க போறீங்க? யாரெல்லாம் வீடு வாங்க போறீங்க? சார் நான் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறேன் சார், எனக்கு கல்யாணம் மட்டும் நடக்க மாட்டேங்குது. ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறேன், எனக்கு குழந்தை மட்டும் கிடைக்கவே மாட்டேங்குது. கடவுள் எனக்கு எல்லாம் கொடுத்துருக்கான் சார், எனக்கு இந்த நோய் மட்டும் தீராத நோயாக இருக்குது sir. Sir whatever may be the cause, whatever may be the cause, அந்த பிரச்சனைகள் எல்லாம் உடனே சரியாகும், கவலைப்பட வேண்டாம். அவ்வகையில் 2022 3 பெயர்ச்சிகளை உள்ளடக்கி இருக்கிறது இந்த வருடம். குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி என 3 பெயர்ச்சிகள் இவ்வருடம். ஸோ அதில் இந்த மார்ச் மாதம் சனி பெயர்ச்சி நடக்கிறது, மே மாதம் ராகு கேது பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சியும் நடக்கிறது. இந்த பெயர்ச்சிகள் என்னெல்லாம் தரப்படும்? ஸோ மிக்ஸ்டாக பொதுவாகவே 2025 ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். காரணம் என்னன்னா, ஒரு மனிதனுக்கு ஒன்று இந்த பயிற்சியில் நமக்கு நல்லா இல்லைனாலும் இன்னொரு கிரகம் பயிற்சி ஆகும்போது அதில் நமக்கு பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். ஒன்று சனி கொடுக்க போகிறார், இல்லை குரு கொடுக்க போகிறார், இல்லை ராகு கேது கொடுக்க போகிறார். எல்லாம் நமக்கு அப்பாக்கள் தானே, எல்லாமே நம்ம ஒரு தெய்வங்கள் தானே. இந்த தெய்வம் தரலன்னா அந்த தெய்வம், ஏதோ ஒரு தெய்வம் நமக்கு வேலை ஆனால் போதும். ஸோ அவ்வகையில் ஒவ்வொரு ராசிக்குமான பலன்களை நாம் விரிவாக பார்க்கவிருக்கிறோம். இதில் நம்ம என்ன சொல்கிறோமோ அதை நீங்கள் செஞ்சீங்கன்னா போதும், உங்கள் வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெண்டாயிரத்து புத்தாண்டிலே பல புதிய விஷயங்களை நீங்கள் படைக்கப் போகிறீர்கள். அவ்வகையில் ஒவ்வொரு ராசியாக பார்ப்போம். கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் வேணாம், நீங்க ஆணியே புடுங்க வேணாம். ஏப்பா அவ்வளோ முரட்டுத்தனமாக முடிவு எடுத்துட்டீங்க குருஜி? நீங்கள் கடகராசிக்கு என்ன சொல்லுவீங்கன்னு நான் எல்லா சேனலும் பார்த்துட்டேன், உங்களுடைய எல்லா நிகழ்ச்சிகளையும் நான் பார்க்குறேன். அது என்னமோ கடகராசிக்காரங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ காமெடியாக போயிடுச்சு இல்லை, கவலைப்படாதீங்க. இந்த வருஷத்துலேருந்து உங்களை இனிமேல் அப்படி சொல்ல மாட்டேன். உங்களுக்கு அஷ்டம சனி முடிய போகிறது. அஷ்டம சனி முடிஞ்சு 9ஆம் வீட்டிற்கு சனி அவன் எங்கேயோ போட்டோம், என்னை விட்டு போறானா இல்லையா? ஆமாம் சார், உங்களை விட்டு போகிறான். அவன் 9க்குனா போட்டு எங்கனா போட்டு சார், என்னை விட்டு அஷ்டம சனி போகுதா இல்லையா? உங்களை விட்டு அஷ்டம சனி போகுது சார். சில பேர் சும்மாவே சார், சும்மாவே கெட்ட பேர் வாங்குவாங்க. இப்போது ஒரு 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 உதாரணத்துக்கு சொல்கிறேன். நான் ஒரு சமீபத்தில் ஒரு பட்டிமன்றத்தில் பார்த்தேன்.
அவர் என்ன பண்ணுறாரு, பேராசிரியர் மோகன சுந்தரம்னு பேர். அவர் வந்து நடந்து போயிட்டு இருந்தார். அவர் அந்த பிளாட்பாரத்தில் நின்றுட்டு இருந்தார். அந்த பிளாட்பாரத்து எஸ்ஐ அவருக்கு வந்து ரொம்ப நல்லா பழக்கம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சேனல்லாம் நான் ரொம்ப பார்ப்பேன், ரயில்வே எஸ்ஐ அவர். அவர் கூப்பிட்டு போய் என்ன பண்ணாரா, ரொம்ப அழகாக பேசுகிறீங்க, சூப்பராக பேசுகிறீங்க, வாழ்த்துக்கள். இவர் ட்ரெயின் வரப்போகுது, இப்போ ஒரு ட்ரெயின் வரப்போகுது, கொஞ்சம் நேரத்தில் வந்துடும். அப்போது இந்த பெஞ்சு மேலே உட்காருங்க, நான் உள்ளே போய் ட்ரெஸ் மாற்றிட்டு வந்துடுறேன்ட்டு இவரை பெஞ்சு மேலே உட்கார வச்சுட்டு உள்ளே போயிருக்காங்க. அந்த பெஞ்சில் இவர் உட்காந்துருந்த பக்கத்தில் ஒருத்தன் உட்காந்துருக்கான். அவன் என்ன சொல்கிறான், ஆமாம் நீ என்ன கேஸு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இவருக்கு ஒரு மாதிரி ஆகிட்டு இருக்குது. உடனே இவர், அது இருக்கட்டும்பா, நீ என்ன கேஸு? நான் பிளாட்பாரத்தை தாண்டனே பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. சரிப்பா பேசிட்டே இருக்கிறதுக்குள்ளே அதுக்குள்ளே அந்த எஸ்ஐ வந்துட்டார், அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க. வாங்க பேராசிரியர் நம்ம போயிடலாம் அப்படின்னு அவரை கூப்பிட்டு வந்துட்டாங்க. வெளியே போகிறாங்க. வெளியே போகும்போது என்னாச்சு, இந்த பையனை கூப்பிட்டு, ஏய் இன்னொரு தடவை பிளாட்பாரத்தெல்லாம் தாண்டக்கூடாது, புரியுதா, அறிவில்லை உனக்கு அப்படின்னு சொல்லி திட்டி அனுப்பிட்டாங்க. அப்போ இந்த பையன் வந்து இவர்கிட்ட காதை கடிச்சிருக்கான். சார் நீ என்ன தப்புன்னு நீ ஒத்துக்க, நல்ல எஸ்ஐ விட்டுறாரு அப்படின்னா. டேய் என் நேரத்தை பற்றியா, நான் எங்கே காலை வைக்கக்கூடாதுன்னு நினச்சனோ வாழ்க்கையில், அதே போலீஸ் ஸ்டேஷனில் கூட்டு வந்து உட்கார வச்சு ஒரு பெஞ்சில், அது ஒருத்தர் ஒரு சின்ன பையன் எனக்கு அட்வைஸ் பண்ணிட்டு போகிறான். சரின்ட்டு நடந்து போனாரான். இங்கே பாருங்க, இந்த பக்கம் ரெண்டு போலீஸு, அதில் ஒருத்தர் அன்பாக தான் வாங்கியிருக்காரு. கொடுங்க பேராசிரியர், நீங்கள் ஏன் தூக்குறீங்கன்ட்டு இவர் பேக்கை அவங்க வாங்கிட்டாங்க. இவர் பேக்கை போலீஸ் தூக்கிட்டு போகுது. இவர் ரெண்டு பேர் பார்க்குறவன் என்ன நினைப்பான்? அப்போது அங்கே அந்த ட்ரெயினில் இருக்க ஒரு பாட்டி ஒன்று சொல்லியிருக்கு, இதுக்கு தான் இந்த டிவியில் வர்றவங்களாம் நம்பக்கூடாதுங்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கு. அது நினச்சிக்கிச்சு இவரை கைது பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு நினச்சிக்கிச்சு. சார் இப்படி தான் நடந்திருக்கும் உங்களுக்கு. கடகராசிக்காரங்களுக்கு நடந்தது வேறு, நான் எடுத்துக்காட்டாக இருக்க விரும்பினேன், எவனோ ஒருவன் என்னை எடுத்து காட்டி விட்டான் அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுக்கு நடந்திருக்கும். கடகராசிக்காரர்களுக்கு 12ஆம் வீட்டிலே குரு பகவான் வருகிறார். 9இல் இருக்கக்கூடிய சனி பகவான் தொழிலில் புதிய மாற்றங்கள் முயற்சி, யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, ட்விட்டர், இன்ஸ்டா போன்ற சமூக வலைதளங்களில் பணிபுரிபவர்களுக்கெல்லாம் ஊடகங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நான் ஒரு சின்னத்திரை வச்சிருக்கேன் குருஜி, நான் நாடகத்தில் நடிக்கிறேன், நான் இந்த மாதிரி கேரக்டராக இருக்கேன், அப்படி பண்ணுறேன் இப்படி பண்ணுறேன் சார், எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் இந்த வருடம் மாபெரும் புகழடைய போறீங்க. புகழ்னா புகழ், அப்படி புகழ். ஆனால் 8ல் ராகு இருக்கிறதுனால வண்டி ஓட்டும் போது ஜாக்கிரதையாக முருகா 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 முருகா, தென்னாடுடைய சிவனை போற்றிலாம் நீங்கள் சொல்கிறவடா இருக்கலாம் வச்சுக்கோங்க. நான் இனிமேல் நீங்கள் வண்டி எடுக்கும்போது சொல்ல வேண்டியதுன்னா வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, முருகப்பெருமானை கும்பிட்டு வண்டி எடுங்க. இப்போ கடகராசிக்காரங்க சொன்ன மாதிரி தான் சார், உங்களை போலீஸ்காரர் கூப்பிட்டா ஐயா வணக்கம், நான் இங்கே உள்ளே வந்தால் என் மான மரியாதைலாம், ஊருக்குள்ளே நான் ஒரு வஸ்தாது, இங்கெல்லாம் நான் வரக்கூடாது, நீங்கள் ட்ரெஸ் மாற்றிட்டு வெளியே வரும்போது பேசிக்கலாம், அந்த எல்லையோடு நின்றுக்கணும். சார் நம்ம ஒரு கிளப்பில் இருக்கிற ஓனருக்கு ஜாதகம் பார்க்க போயிருப்போம் சார், ஆனால் பார்க்குறவன் என்ன நினைப்பான், நம்ம கிளப்பில் போய் டான்ஸ் ஆட போகிறதா பேர் வச்சு விட்ருவான். சார் இந்த உலகம் உங்களுக்கு பிடிச்சதை செய்யுங்களேன். நல்லது நல்லவன்னா யாரு நீங்கள் நினைக்கிறீங்க? இதெல்லாம் நல்லவன், இதெல்லாம் கெட்டவன், அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு வரையறை வச்சுருப்பாங்க. ஸோ டெய்லி காலைல நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அவன்கிட்ட போய் கெஞ்சுறீங்க. என்ன பண்ணுறீங்க? உலகத்து மக்கள் நான் நல்லவன் நம்புங்க, நான் என்ன நல்லவன் நம்புங்க, என்ன எல்லாரும் நல்லவன் சொல்லுங்க அப்படின்னு கெஞ்சுறீங்க. அவன் சொன்னா என்ன சொல்லாட்டி என்ன? நீங்கள் பிடிச்ச மாதிரி இருந்துட்டு போங்க. சில விஷயங்களில் மட்டும் நீங்கள் எதிர்பார்க்காதீர்கள். உங்களுக்கு அன்பு வைத்தவர்கள் உங்கள் மனதை காயப்படுத்துவார்கள். ஸோ நல்லவன் எல்லார்ட்டையும் சர்டிஃபிகேட் வாங்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க, அது இறைவனால் கூட முடியாது. இறைவனை கூட எல்லாரும் நல்லவன் சொல்ல மாட்டாங்க. ரெண்டு பேருக்கு கெடுதல் பண்ணி ரெண்டு தண்டனை கொடுத்து விட்டாதான் அவன் திருந்துவான். நல்லவன் பேர் எடுக்க இறைவனால் கூட முடியாது. 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸ், உங்களுக்கு வந்து தம்பத்திய உறவுகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்வார். குழந்தை பிறப்புக்கு வழி பண்ணுவார். யாரெல்லாம் இறைவனை நோக்கி செல்கிறீர்கள், குண்டலினி தபஸ் நோக்கி செல்கிறீர்கள், அவர்களுக்கெல்லாம் வெற்றியை தருவார். ஆக உங்களுக்கான யோகமான நேரம் என்பது தொடங்கிவிட்டது. 2025 அதிரடி சரவடி. உங்களுக்கு மதிப்பெண் 95 மார்க்.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.